ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
எனக்கு இப்போ நீங்க சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு வேலை இல்லைங்கிறது ரொம்ப தெளிவா புரிஞ்சிடுச்சுங்க. செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே அகத்துல இல்ல புறத்துல மட்டும்தான் இருக்குங்கிறது தெளிவா தெரியுதுங்க.
ம். ம். ம்.
என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனையா இருக்குன்னாங்கய்யா, ஒரு வேலை செய்யும் போது அந்த வேலையில முழு கவனம் கவனங்கள் வந்து அதுல அதுல மட்டும் இல்லாம அடுத்து அடுத்து என்னென்ன செய்யணும்.
ம். ம்.
இப்போ நம்மளுக்கு இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து இப்போ ஐடில ஒர்க் பண்றேங்க.
ம்.
எனக்கு ஒரு சேம் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வேலை வந்துட்டே இருக்குங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டே இருக்குங்க ஐயா.
ம். சரி.
இப்போ நம்ம ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்றதே, இப்போ கவனமா ஏதாவது ஒரு வேலையை பண்றோம்னா அதுவே சும்மா இருக்கிறதுன்னு அர்த்தங்களா ஐயா?
ம். ம்.
இல்ல சும்மா இருக்கிறதுனா நானும் சரி சும்மா இருக்கணும் சும்மா இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
கடைசியில பார்த்தா அந்த சும்மா இருக்கிறதே வந்து ஒரு நீங்க சொன்னதும் அதேதான், சும்மா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம சும்மா இருக்கணும்னு சொல்றீங்க. அத ஒரு முயற்சி ஆகிற மாதிரி சம்டைம்ஸ் ஆயிருதுங்க.
ம். அதாவது சும்மா இருக்கிறதுங்கிறது வந்து ஏதாவது ஒரு ஏக்கம் இருந்துகிட்டு இருக்கும்.
சரிங்க.
அந்த ஏக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க ஏதாவது வேற ஏதாவது இந்த இது போக வேற ஏதாவது ஏக்கத்துக்கு நீங்க செலக்ட் பண்ணிடக்கூடாது.
சரிங்கய்யா.
ஒரு ஏதாவது ஒரு ஒரு மகிழ்ச்சியோ ஒரு வருத்தமோ வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா, ஆஹ் அந்த அது ஏதோ ஒரு ஏக்கம் ஏங்கிட்டு இருக்கு, மகிழ்ச்சி ஏங்கிட்டு இருக்கு, அல்லது வருத்தம் ஏங்கிட்டு இருக்கு, அந்த பயம் ஏங்கிட்டு இருக்கு, ஒரு வர ஒரு ஏக்கம் இருந்த ஒரு மனோ ஏக்கம் ஏங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா?
சரிங்கய்யா. சரிங்கய்யா. ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ஒரு செயல் வந்து ந- ந- நமக்கு வேண்டாத செயல்கள் அல்லது யாருக்குமே பொருத்தம் இல்லாத ஒரு செயலை யாராவது செஞ்சாங்கன்னா அதை நம்ம சரி பண்ணணும்.
சரிங்க.
ஆனா மனசு அப்படி ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு இயக்கத்துல ஏங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம சரி பண்ண வேண்டியதில்லை.
சரிங்க. அது அப்படியே அது ஓகேங்க.
சரி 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 பண்ண வேண்டியதில்லைங்கிறதுக்கு பேர் தான் சும்மா இருங்கிறது.
ஓகேங்க. ஆனா அது அது ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அது அதை நம்ம கவனித்து கவனிச்சாலும் ஓகே, இல்ல கவனிக்காம விட்டாலும் ஓகே.
ம். அதாவது அங்க நம்ம எதுலையுமே செலக்ட், நமக்கு ஒரு எதையாவது ஒண்ணு செலக்ட் பண்ணக்கூடாது. நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்துருது.
சரிங்க.
இது வேணும் இது வேண்டாம்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா வேலை வந்துருது. நீங்க எப்படி இருந்தாலும் ஓகேன்னுட்டு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நீங்க செலக்ட் பண்றதுக்கு ஒன்றும் தயாரா இல்லை. செலக்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா சும்மா இருக்கிறது.
சரிங்க ஐயா. இன்னொரு ஒரு சின்ன சந்தேகங்கய்யா.
ம்.
இப்போ இப்போ நான் ஒரு ஒரு வேலை பார்க்குறேன், ஒரு ஏதோ ஒரு செயல் செஞ்சுட்டு இருக்கேன்.
ம். சரி.
அந்த செயல் செய்யும் போது வந்து எனக்கு ஒரு டெட்லைனு இல்லாட்டி ஒரு கமிட்மெண்ட்டு, இதை அப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாது.
ம்.
அந்த வேலையை நான் செய்யும் போதே என்னோட சுப்பீரியர் வந்து இல்லை இது இப்படி செஞ்சிருக்கக்கூடாது அப்படி செஞ்சிருக்கணும், அதை செய்யும் போதே அவரோட தாட்ஸ் வர்றது, இல்லாட்டி நம்மளுக்கு கீழே இருக்கவங்க வந்து நம்ம சொன்னதை செய்யாம பண்ற அந்த டைம்லங்க நம்ம ஒரு வேலையை பண்ணும் போதே அந்த ரிலேட்டடான தாட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுங்க.
ம். ம். ம்.
ரொம்ப இதுக்கு இதுக்கு வந்து அவங்க வந்து இது நம்ம பண்ற கரெக்டான ஒண்ணுதான், ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு அது பாதிக்குங்கிறனால அவங்க வந்து அதை வந்து நம்மளை மாத்தி பேசுவாங்க.
ம். சரி.
அந்த மாதிரியான அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய தாக்கங்களா இருக்குங்க.
ம். சரி.
அது
இல்ல, இப்ப நாங்க தியான முகாம் நடத்துறோம் பாத்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
தியான முகாம்ல தன்மைய தியானம்னுட்டு ஒரு தியானம் இருக்கு.
பெங்களூர்ல. சரிங்க சரிங்க
அந்த தியானத்தை நீங்க பழகிட்டீங்கன்னு சொன்னா அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வந்துடலாம்.
சரிங்க. ஓகேங்க, நன்றி.